வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கொண்டக்கடலை பிரியாணி தாங்க. One pot rice, அதாவது குக்கரில் டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கொண்டக்கடலை பிரியாணி தான். அதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி வச்சுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, ரொம்ப குயிக்காக எப்படி செஞ்சு முடிக்கலான்ட்டு பார்க்கலாம். பசங்களாம் கொண்டக்கடலைலாம் வச்சோன்னா சாப்பிட மாட்டுறாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பிரியாணி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க, அதில் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் நெய்லாம் சேர்க்கல, வெறும் எண்ணெய் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கோங்க. இப்போது ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், அதே மாதிரி ஒரே ஒரு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் நல்லா சுருண்டு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வதக்கும் போது இதில் வந்து நம்ம நல்லா வதக்குனா தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலை, நான் தட்டி தான் போட்டிருக்கேன். ரொம்ப வாசனையாக இருக்கும், நல்லா தட்டி போடுங்க. நீங்கள் பேஸ்ட்டாகவும் போட்டுக்கலாம், தட்டியும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து நல்லா சுருளை வதங்கணும். கைவிடாமல் கலரிக்கிட்டே இருங்க, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ காரத்துக்கு வந்து நான் வந்து காஷ்மீரி சில்லி, மல்லிப்பொடி, அப்புறம் கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கொண்டக்கடலை நல்லா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் வேக வைக்க வேண்டாம், இதுலேயே நம்ம 2 சவுண்டு விடும்போது நல்லா வெந்து வந்துடும். அதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு 2 கப்பு வச்சுருக்கேன். நான் வந்து சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கேன், அதனால் ஒரு கப்புக்கு 2. நீங்கள் பிரியாணி அரிசி எடுத்திங்கன்னா 1க்கு 1.5 பாஸ்மதி ரைஸுக்கு. அதே மாதிரி சீரக சம்பா ரைஸ் எடுத்திங்கன்னா 1க்கு 2 வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன், கழுவிட்டு அந்த ரைஸை இது கூட சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு 2 விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். 2 விசில் தான் நான் விட்டேன், பர்ஃபெக்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான நல்லா பொல பொலன்னு பாருங்கள், அட்டகாசமாக வந்திருக்கு கொண்டக்கடலை one pot rice ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.